KANINTHA VAZHVU நிகழ்ச்சியில் முதியோர் நல மருத்துவர் நிவேதா அவர்களுடன் ஒரு சந்திப்பு. உடன் உரையாடுபவர் எஸ். முருகேசன் அவர்கள்.
வணக்கம் டாக்டர். முதியோர் அப்படிங்கிறவங்கள நம்ம 60 வயதுக்கு மேற்பட்டவர்களை பொதுவாக முதியோர் அப்படின்ட்டு சொல்கிறோம். இந்த முதியோர்கள் பலவிதமான பிரச்சனைகள் எதிர்கொள்கிறாங்க. இல்லை முக்கியமாக அந்த உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ட்டு என்னென்ன பிரச்சனைகள் எதிர்கொள்கிறாங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லாமே பிரச்சனையாக அவங்களுக்கு தோணும். ஃபஸ்ட்டு கண் பார்வை குறைபாடு இருக்கலாம், அதுக்கப்புறம் சாப்பிட முடியாமல் போகிறது, அதுக்கப்புறம் மலபந்தம், கான்ஸ்டிபேஷன், மெமரி இஷ்யூஸ், ஞாபக மறதி, அதுக்கப்புறம் மன அழுத்தம், தூக்கம் டிஸ்டர்பன்ஸ், தூக்கம் வராமல் ரொம்ப கஷ்டப்படுறது, அதுக்கப்புறம் விழறது. இதெல்லாம் வந்து நமக்கு சின்ன விஷயமா தோணலாம், பட் அவங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு குறையாக தெரியும். ஸோ இதெல்லாம் தான் மெயின் கம்ப்ளைண்ட்ஸாக அவங்க வருவாங்க.
டாக்டர், இப்போது நீங்கள் முதன்மையாக சொல்கிறது இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த மலச்சிக்கல் இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லைங்களா? அதே போல் உணவு அவங்க சாப்பிட்றது, அதில் எப்படி அவங்க வந்து கவனம் செலுத்தணும், என்ன மாதிரி பிரச்சனைகளை எதிர்கொள்கிறாங்க?
யூஸ்வலாக வயசு ஆக ஆக நம்மளோட இன்டெஸ்டைனில் இருக்கிற டிரான்சிட் டைம்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ஸோ அதனால் மலச்சிக்கல் வர்றதெல்லாம் வந்து ஒரு காமனான விஷயம். ஸோ என்னென்னா அதுக்காக லாக்ஸேட்டிவ்ஸ் நிறைய சிரப் மாதிரி கிடைக்கும். ஸோ அதெல்லாம் எடுத்துட்டு அவங்க மலச்சிக்கல்லாம் எதுவும் இல்லாமல் நார்மலாக போகிறாங்க அப்படின்னா அதை கண்டினியூ பண்ணுறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் சில பேர் வந்து கண்டினியூ பண்ண பயப்படுவாங்க, ஏன்னா அதுவே நம்ம அடிக்ட் ஆகிடுவோமோ அப்படின்னு. அந்த மாதிரிலாம் எதுவும் பயப்பட தேவையே இல்லை. அவங்க அந்த மாதிரி சிரப்போ இல்லை வேறு ஏதாவது டேப்லெட்டோ அந்த எது அவங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு அவங்க தோணுதோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு பயந்துட்டு எடுக்காமலாம் எடுக்க வேணாம். அது ஏன்னா நம்ம வயசு ஆக ஆக நமக்கு அந்த இஷ்யூஸ் எல்லாம் வரும்போது அதுக்காக நம்ம தீர்வு காணணும். நம்ம அதையே யோசிச்சுட்டு இருக்க முடியாது.
அடுத்தது அந்த ஞாபக மறதி அப்படின்ட்டு சொன்னீங்க டாக்டர், அது எந்த மாதிரிலாம் இருக்கும்?
ஞாபக மறதின்றது வந்து எல்லாமே வந்து அவங்க அல்சைமர்ஸ் டிமென்ஷியான்னு நம்ம லேபிள் பண்ண முடியாது. நமக்கு ட்ரீட்டபிள் காசஸ் ஆஃப் மறதி அதுக்கெல்லாமும் இருக்குது. அதுக்கு நிறைய காசஸ் இருக்குது. விட்டமின் டெஃபிஷியன்சியாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ப்ளீடிங் அந்த மாதிரி இருக்கலாம், இல்லை நிறைய அந்த ட்ரீட்டபிள் காசஸ் நிறைய இருக்குது. பட் நம்ம அந்த ட்ரீட்டபிள் காசஸ் எல்லாம் ரூல் அவுட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த டிமென்ஷனை அதை லேபிள் பண்ண முடியும். ஸோ எடுத்த உடனே அவங்க செல்ஃப் டயக்னோசிஸ் பண்ண வேண்டாம். டாக்டர் கிட்ட போயிட்டு அவங்களுக்கு மறதி வருது அப்படின்னா நாங்கள் பண்ணுற டெஸ்டெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம டிமென்ஷியான்னு லேபிள் பண்ணுனா பெட்டராக இருக்கும். அவங்களே எனக்கு டிமென்ஷியா இருக்குது, எனக்கு மறந்து போகிறது எல்லாமே அவங்க நிறைய செல்ஃப் டயக்னோசிஸ் பண்ணுறாங்க, அது பண்ணக்கூடாது. ஏதாவது அந்த மாதிரி தொந்தரவு வந்ததுன்னா நீங்கள் ஒரு டாக்டர் கிட்ட போனால் பெட்டராக இருக்கும்.
டிமென்ஷியா, அல்சைமர் அப்படின்னு சொல்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கிறது தவிர சாதாரணமாகவே அந்த ஞாபகம் மறதிங்கிறது, ஞாபகம் வைத்து கொள்ளக்கூடிய அந்த திறன்கிறது குறையறதுக்கு இயல்பு தான் இல்லைங்களா?
இயல்பு இருக்கு. ஆமாம், குறையறதுக்கு இயல்பு. ஏன்னா நம்மளால வயசு ஆக ஆக நம்மளால மல்டி டாஸ்கிங் பண்ண முடியாது. மெயினாக கான்சன்ட்ரேஷன் லேக் ஆகும். என்னன்னா நம்ம ஒன்று யோசிச்சுட்டு இருக்கும் போது இன்னொன்று வேலையை பண்ணோன்னா அந்த வேலையை நம்ம மறந்து போயிடுவோம். அதே மாதிரி தான் ஏதாவது ஒரு பொருள் ஏதாவது நம்ம இப்போ கண்ணாடி இல்லை பர்ஸு ஏதாவது ஒரு இடத்துல வச்சா இனிமேல் அதே இடத்துல தான் வைக்கணும். அந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் வந்து வயசாக ஆக கொண்டு வரணும். என்ன திங்ஸை நம்ம எங்கே எடுக்கிறோமோ அதே இடத்துல வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த மறதி போகிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதே மாதிரி ஒரு விஷயம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட ஒரே விஷயத்த பண்ணணும். மற்ற விஷயத்தெல்லாம் கான்சன்ட்ரேஷனோட சேர்த்து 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 பண்ணக்கூடாது. இப்போ ஏதாவது ஒரு சமைக்கிறீங்கன்னா ஃபுல் கான்சன்ட்ரேஷன் சமைக்கிறதுல இருக்கணும். டிரைவ் பண்ணுறீங்கன்னா டிரைவிங்கில் இருக்கணும். அதே வாட்டர் பண்ணுறீங்கன்னா பிளான்ஸ்க்குன்னா அதே மாதிரி வாட்டர் பண்ணணும் ஃபுல்லாக. வேறு எதையும் பற்றி யோசிக்கக்கூடாது. அப்போனா நமக்கு அந்த மறதி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதெல்லாம் ஒரு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனாக நம்ம கொண்டு வரணும்.
அதே போல் இந்த தடுமாற்றம் அப்படிங்கிறதும் இருக்கும் இல்லைங்களா? அந்த பேலன்ஸ் வந்து தவறுது, நடக்கிறதுல தடுமாற்றம், அதெல்லாம் எப்படி எதனால் வருது, அதுக்கு எப்படி அவர்கள் வந்து எதிர்கொள்ளலாங்க?
யூஸ்வலாகவே பெரிஃபரல் நியூரோபதி வயசானா வரலாம். இன்னொன்று சக்கரை நோய் அப்படி இருந்தது அப்படின்னா இந்த தடுமாற்றம் வர்றதுக்கெல்லாம் கொஞ்சம் வாய்ப்பு ஜாஸ்தி. என்னன்னா அவங்க தடுமாற்றத்தினால அவங்க விழறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அவங்க நடக்கும் போது வாக்கிங் ஸ்டிக் மாதிரி அதை யூஸ் பண்ணி நடக்க ஆரம்பித்தாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். விழுந்து வர காம்ப்ளிகேஷனை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு வந்து வாக்கிங் ஸ்டிக் வச்சு நடக்க ஆரம்பித்தாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். சில பேர்லாம் வந்து வாக்கிங் ஸ்டிக் யூஸ் பண்ணணுமான்னு யோசிப்பாங்க. அதெல்லாம் வந்து தள்ளி வச்சுட்டு நம்ம விழுந்து அதோட வர காம்ப்ளிகேஷன்லாம் வந்து பெட் பவுண்டாக போகலாம், இல்லை நிறைய இன்ஃபெக்ஷன் வரலாம். அதெல்லாம் வர காம்ப்ளிகேஷனை நினச்சி பார்த்தா வாக்கிங் ஸ்டிக் யூஸ் பண்ணுறதுல ஒரு சீரியஸ்னஸ் எதுவும் இல்லை. ஸோ அதனால் வாக்கிங் ஸ்டிக் வச்சு அவங்க வந்து வாக் பண்ண ஆரம்பிக்கலாம்.
அதாவது இப்போ இந்த மாதிரி தடுமாற்றம் அல்லது இந்த நடக்கிறது முடியாமல் இருக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்கிறதுங்கிறது பல பேர் வந்து இப்போ 80 வயசில் கூட நல்லா நடக்கிறவங்க, நல்லா இப்போ இதுவோட இருக்கிறவங்க, அந்த மாதிரிலாம் கூட இருக்காங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி கிடையாது.
8 இயர்ஸில் நல்லா நடக்கிறாங்களா அவங்களுக்குலாம் அந்த வாக்கிங் ஸ்டிக்னாலாம் தேவைப்படாது. யாருக்கு அந்த தடுமாற்றம் இருக்கோ, அவங்களுக்கு ஸ்டெபிலிட்டியோட நடக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்படுறதோ அவங்க யூஸ் பண்ணால் போதுமே தவிர்த்து நல்லா நடக்கிறாங்க, இது ரொம்ப கீழே விழுறதுக்குலாம் எதுவும் சான்ஸ் இல்லைன்றவங்க அப்படியே நடந்து வந்தால் போதும்.
இருக்குது. சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது வந்து இப்போது சாதாரணமாக மற்றவர்களுக்கே இப்போ 30-40 வயசுலேயே வந்து சர்க்கரை வியாதியெல்லாம் வந்து இருக்குது, ஜுவனைல் டயபெட்டிஸ்லாம் கூட இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது சர்க்கரை நோய் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும் இல்லைங்களா?
லைஃப் லாங்கில் தான் அவங்க மெடிசன் எடுக்கிற மாதிரி இருக்கும். எது சர்க்கரை நோயாக இருக்கட்டும், இல்லை ரத்த அழுத்தமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவங்க மோஸ்ட்டாக வாழ்க்கை ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். என்ன அவங்களுக்கு சுகர் லெவல் ஏற்றினா போல் ஏறுதோ இறங்குதோ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் வேணும். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வேணுன்றபோது அவங்க அவங்க டாக்டர் கிட்ட போய் பார்த்துட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்க நம்பர் ஆஃப் டேப்லெட்ஸ் இல்லை இதில் கம்மி பண்ணலாம், இல்லை ஜாஸ்தியாகுது அப்படின்னா கொஞ்சம் ஏற்றி சம்டைம்ஸ் இன்சுலின் கூட போட வாய்ப்பு இருக்குது. ஸோ அது நம்ம சுகர் லெவலை பொறுத்து அதோட இது ஏற்றுக்கலாம்.
இப்போது 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் சர்க்கரை நோய் இல்லாமையே இருக்கிறவங்களும் இருக்காங்க இல்லைங்களா?
இருக்காங்க. அது மோஸ்ட்டாக ஜெனட்டிக். நம்ம இந்தியன்ஸ்ன்னு வந்துட்டாலே ஜெனட்டிக் பாப்புலேஷனில் சர்க்கரை நோய்க்கு நம்ம ஜாஸ்தி இதில் இருக்கும். இல்லை ஃபாதர், அம்மா, அப்பா யாருக்காவது இருந்துச்சுன்னா இருக்கலாம். மோஸ்ட்டாக ஜெனட்டிக்ஸ் வந்து ரொம்ப ப்ளே ஆகுது. நம்ம சர்க்கரை டோட்டலாக அவாய்ட் பண்ணோன்னு இல்லை, பட் ஏன்னா நம்ம ஊரில் பண்டிகை காலம்லாம் ஜாஸ்தி. நம்ம எப்பவும் ஏதாவது ஸ்வீட் எடுத்து தான் நம்ம ஒரு நல்ல விஷயம் சொல்லணும்னா கூட ஸ்வீட்டோட தான் நம்ம சாப்பிடுவோம். ஸோ சாப்பிட்றத நான் அவாய்ட் பண்ணேன்னு சொல்லலை, பட் கம்மியாக சாப்பிடுங்க, அளவோட சாப்பிடுங்கன்னு மட்டும் தான் நான் சொல்கிறேன்.
அதே போல் இந்த ரத்த அழுத்தம் அப்படிங்கிறதுங்க?
ரத்த அழுத்தன்றதுக்கு அதுவும் ஏன்னா வயசு ஆக ஆக நம்ம எலாஸ்டிசிட்டி ஆஃப் ஆர்ட்ரிஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ஸோ அதனால் ரத்த அழுத்தம் வர்றது ப்ராபபிலிட்டி ஜாஸ்தி. பட் எல்லாருக்கும் வரணும்னு அவசியம் இல்லை, வர ப்ராபபிலிட்டி தான் ஜாஸ்தி. என்னன்னா ஆடட் சால்ட், ஊறுகாய், அப்பளம், பப்படம் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும்.
அதே போல் இந்த உப்பு, சர்க்கரை போலவே உப்பு சொல்லுவாங்க, உப்பும் என்ன மாதிரி அது?
உப்பு தேவையான அளவு உப்பு தேவைப்படும் உடம்புக்கு. ஆடட் சால்ட் அதாவது அளவுக்கு அதிகமான உப்பு தான் தேவைப்படாது. அதுக்கு தான் ஊறுகாய், அப்பளம், பப்படம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும்.
அதே போல் டாக்டர், இப்போ இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிங்கிறது பெரும்பான்மையாக சொல்கிறாங்க, அது முதியோர்களுக்கு வரக்கூடிய நோய்களில் ஒன்றா. இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிங்கிறது என்னதுங்க?
Bone mineral density, that is எலும்பு சத்தோட மினரல் டென்சிட்டி வந்து குறைவாகிறது தான் ஆஸ்டியோபோரோசிஸ். வயசு ஆக ஆக அதோட போன் மினரல் டென்சிட்டி குறையும். என்னன்னா நம்ம சும்மா ஒரு ஃபோர்ஸாக சும்மா கை வச்சாலே கை ஃப்ராக்சர் ஆகிற அளவுக்கு ஆகலாம். அதை தான் போன் மினரல் டென்சிட்டின்னு. இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா DEXA scan, dual energy scan ஒன்று இருக்குது. அந்த ஸ்கேனில் வந்து நம்மளோட இது ஸ்பைனு, ஃபீமர் பார்ப்பாங்க, ஃபீமர் போன் பார்ப்பாங்க. அதில் எவ்வளோ -2.5க்கு கீழே இருந்துச்சுன்னா ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆஸ்டியோபோரோசிஸ் வந்து ப்ரிவெண்ட் பண்ணலாம், மருந்து கொடுத்து இல்லை அதெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணலாம். ஸோ என்னென்னா ஃப்ராக்சர் வரதை ப்ரிவெண்ட் பண்ணுறது, அது அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது பெட்டராக இருக்கும். இல்லைனா ஒரு ஃப்ராக்சருக்கு ட்ரீட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் அந்த அந்த காம்ப்ளிகேஷன் போகும். ஆனால் சில பேருக்கு, நிறைய பேருக்கு இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் தெரியறதில்ல. ஸோ அதனால் சில சும்மா தடுக்கி விழுந்தாலே ஃப்ராக்சர் வர்றதுக்கு காரணம் மோஸ்ட்டாக ஆஸ்டியோபோரோசிஸ் தான்.
சரி டாக்டர், இப்போது இந்த தூக்கம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. வயதானக்கு தூக்கம் வரமாட்டேங்குது அப்படின்ட்டு சொல்கிறவங்க பல பேர் நம்ம பார்க்குறோம். அதனால் அந்த தூக்கம் சம்மந்தமாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஒரு நல்ல தூக்கன்றது ஒரு 6 மணி நேரம் தூக்கம் அட்லீஸ்ட் ஒரு உடம்புக்கு தேவைப்படும். அது வயசானாலும் சரி, சின்ன வயசுல எல்லாருக்குமே ஒரு 6 to 7 hours sleep வேணும்.
எல்லாருக்குமே.
என்னன்னா இவங்களுக்கு வந்து ஏர்லியாக தூங்க போயிடுவாங்க 9 மணிக்கு. சில பேருக்கு 4 மணி வரைக்கும் தூங்கிட்டு எனக்கு தூக்கமே வரலன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இல்லை சுத்தமாக தூக்கம் வராதவங்களும் சொல்கிறதுக்கு இருக்காங்க.
அந்த 6 மணி நேரம் டு 7 மணி நேரம் தூங்குனாங்க அப்படின்னா நல்ல தூக்கம். அதுவே நைட்டு தூக்கம் வந்து ஒரு 6 to 7 hours undisturbed sleep இருந்தால் நீங்கள் கவலையப்பட வேண்டாம், நல்ல தூக்கம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். காலையில் தூங்காமல் இருக்கிறது பெட்டர். இருந்தால் லஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் தூக்கம் மட்டும் இருந்தால் போதும். அதுக்கு மேலே தூங்க வேண்டாம். அப்போ தான் நைட்டு உங்களுக்கு தூக்கம் வரும். ஏன்னா யூஸ்வலாக மெலட்டோனின்ற ஒரு ஹார்மோன் தான் தூங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது ஆஸ் you age அது கொஞ்சம் குறையிறதுனால தூங்க டிஸ்டர்பன்ஸ் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எல்லா பிரச்சனைகளுக்குமே இந்த பயிற்சிகள் அப்படிங்கிறது முக்கியமாக சொல்லப்படுது டாக்டர். இந்த நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி அப்படிங்கிறதெல்லாம். இந்த நடைப்பயிற்சிங்கிறது அவங்க எப்படி அவங்க மேற்கொள்ளணும்?
ஒரு அரை மணி நேரம் டெய்லி அட்லீஸ்ட் ஒரு நடைப்பயிற்சி பண்ணனா உடம்புக்கு ஒரு நல்லது. சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் சுகர் கண்ட்ரோலுக்கு நல்லது. ரத்த கொதிப்பு அது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அவங்களுக்கு அவங்க ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அரை மணி நேரம் அட்லீஸ்ட் ஒரு டெய்லி நடக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இது மாதிரி முட்டி வலி வலியோட இருக்கிறவங்களுக்கு நீ எக்ஸசைசஸ்ன்னு இருக்கும். அது மட்டும் அவங்க டெய்லி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அவங்களோட நீ பெயின் எல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும்.
நடைப்பயிற்சிங்கிறது காலையில், மாலையில்?
எனி டைம் பண்ணலாம். காலையில் அரை மணி நேரம், நைட் ஈவினிங் அரை மணி நேரம் கூட அவங்க பண்ணலாம். அவங்களால முடிஞ்ச கெப்பாசிட்டி எவ்வளோ முடியுமோ அவங்கள அவ்வளோக்கு அவ்வளோ பண்ணலாம். எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது.
நடைப்பயிற்சிங்கிறது எங்கே வேணாலும், இப்போ வெளியில் தான் போயிட்டு நடைப்பயிற்சின்ட்டு ஆமாம்.
வீட்டுக்குள்ளே கூட பண்ணலாம். வெளியே தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வீட்டுக்குள்ளே, வெளியே, இல்லை ரூமை சுற்றி கூட நடக்கலாம். அந்த அளவுக்கு நடைப்பயிற்சி அவ்வளோ ஆரோக்கியம் தரும்.
நடைப்பயிற்சிங்கிறது பொதுவாக அவங்க எல்லாருமே செய்யக்கூடியது. இது தவிர இந்த உடற்பயிற்சிகள்லாம் என்னென்ன அவங்க செய்யலாங்க?
ஜென்ரல் ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைசஸ்ன்னு இருக்குது. ஜஸ்ட் காலை தூக்குறது, கையை தூக்குறது, அதை நீங்கள் நெட்டில் போட்டாலே இப்போல்லாம் வருது அந்த ஜென்ரல் ஸ்ட்ரெயினிங் எக்ஸசைஸ். அதை வந்து இன்கேஸ் அவங்களுக்கு ரொம்ப நடைப்பயிற்சி மட்டும் பத்தலை அப்படின்னு அவங்களுக்கு தெரியுது அப்படின்னா, இல்லை இப்போ ரீசெண்டாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவங்களுக்கு திருப்பியும் அவங்க ரீகெயின் பண்ணுறதுக்கு ஜென்ரல் ஃபிசிக்கல் எக்ஸசைசஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் முட்டி வலி, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு நீ ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைசஸ் பண்ணலாம். இதை தவிர்த்து வேறு எக்ஸ்ட்ரா எக்ஸசைசஸ்ன்னு நம்ம போகிற ரொம்ப டீப் எக்ஸசைசஸ்லாம் நம்ம சின்ன வயசில் இருக்கிற மாதிரி பண்ண முடியாது. இந்த மாதிரி லைட் எக்ஸசைசஸ் மட்டும் பண்ணலாம். நெக்கு, அந்த தலை சுத்தல் இருக்கிறவங்களுக்கு நெக்கு ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைசஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் மட்டும் பண்ணால் போதும்.
அதே போல் ரொம்பவும் வருத்தி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணியும் பண்ணக்கூடாது இல்லைங்களா?
ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ண வேண்டாம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணால் மட்டும் போதும். அதுக்கு எக்ஸ்ட்ராவாக நம்ம எதுவும் சாதிக்க வேண்டாம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணால் போதும்.
அதே போல் டாக்டர், இப்போ இந்த உணவு பழக்க வழக்கம் அப்படிங்கிறது நம்ம வந்து முக்கியமாக சொல்ல வேண்டியிருக்கு. அதனால் இந்த உணவு வந்து அவங்க என்ன மாதிரியான உணவு, எந்த நேரத்தில் அவங்க எப்படிலாம் உணவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
அடிக்கடி அளவோடு சாப்பிடணும். இது சாப்பாடை ஸ்கிப் பண்ணக்கூடாது. டைமுக்கு சாப்பிடணும். இப்போ 8 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றாங்கன்னா 10 மணிக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ், ஏதாவது சுண்டல் இல்லை ஃப்ரூட்ஸு இல்லை சாலடு இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு 1 மணிக்கு லன்ச்சு, 4 மணிக்கு டீ காஃபி, சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் சர்க்கரை இல்லாமல், இல்லைனா டீ காஃபி பிஸ்கெட்டோட எடுத்துக்கலாம். அப்புறம் 8 மணிக்கு டின்னரோட அளவோட அடிக்கடி சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கிட்டாங்கன்னா அவங்க ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும். சுகர்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா சுகர்லாம் குறையாமவும் இருக்கும், கொஞ்சம் பெட்டராக இருக்கும். சரிங்களா?
இப்போ அடிக்கடி சாப்பிட்றதுங்கிறது எப்பெல்லாம் பசிக்குதோ அப்போல்லாம் சாப்பிட்லாமா டாக்டர்?
2 to 3 hours கேப்பில் வச்சு சாப்பிட்லாம், கம்மியாக அளவோட அடிக்கடி. இப்போ 5 இட்லி ஒரேடியாக சாப்பிடாம 3 இட்லி காலையில், 2 இட்லி 10 மணிக்கு, இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிட்றத சொல்கிறேன்.
அதே போல் இப்போது எளிதாக செரிக்கக்கூடிய செரிமானமாகக்கூடிய உணவுகள் அந்த மாதிரி எடுத்துக்கணும் இல்லைங்களா? அவங்க வந்து இந்த கான்ஸ்டிபேஷன் அப்படிங்கிறதெல்லாம்.
கான்ஸ்டிபேஷன் அதெல்லாம் இல்லாமல் எளிதாக ரொம்ப எண்ணெயில் பொரிச்ச ஐட்டம்மு, எண்ணெயில் வறுத்த ஐட்டம்லாம் ரொம்ப தேவையில்லை. இந்த மாதிரி கேக்கு, பேக்கரி ஐட்டம்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் பெட்டராக இருக்கும். ஆனால் அதுக்குன்னு சாப்பிடவே வேணான்னு சொல்ல, என்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்லாம்.
இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தோம்னா நம்ம நிறைய இந்த தடுப்பூசிகள்லாம் போடுறோம். அதே போல் இந்த தடுப்பூசிகள் முதியோர்களுக்கும் ஏதாவது தடுப்பூசிகள்லாம் இருக்குங்களா?
50+ இயர்ஸ்க்கு வந்து மெயினாக 2 தடுப்பூசி வந்து அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஒன்று நியூமோகாக்கல் வேக்சின் எவ்ரி 5 இயர்ஸ் எடுக்கிறது, இன்னொன்று வந்து இன்ஃப்ளூயன்ஸா வேக்சின். இது எதுக்கு அப்படின்னா நிமோனியான்ற கூடிய நோயை வந்து அதோட வீரியத்தை குறைக்கிறதுக்காக இந்த வேக்சினேஷன் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. நியூமோகாக்கல் வேக்சின் வந்து every 5 years and influenza vaccine every yearly, வருஷத்துக்கு ஒரு தடவை போடுற மாதிரி. பட் இதோட அவேர்னஸ் வந்து சின்ன குழந்தைக்கு இருக்கிற அளவுக்கு பெரியவங்களுக்கு இல்லை. அண்ட் கொஞ்சம் காஸ்ட்டு கொஞ்சம் இருக்கிறதுனால நிறைய பேர் யோசிப்பாங்க. பட் ஆனால் இது எடுக்கிறதுனால எவ்வளோக்கு எவ்வளோ நல்லதுன்னு வந்து அவங்களுக்கு தெரியறதில்ல. பட் இன்ஃபெக்ஷனோட இதுவே மார்ட்டாலிட்டி ரேட்ஸே கம்மி பண்ணுது. ஸோ இதெல்லாம் எடுத்தால் நல்லாயிருக்கும்.
அது வந்து மெயினாக வந்து அந்த நிமோனியாவை வந்து தடுக்குது இல்லைங்களா?
நிமோனியா தான் தடுக்குது. இது
அதே போல் இன்ஃப்ளூயன்ஸாங்கிறது சாதாரண சளி அந்த மாதிரியானதெல்லாம்.
நிமோனியாவுக்கு தான், இன்ஃப்ளூயன்ஸாக்கும் அதோட வீரியத்தை குறைக்கிறதுக்கு, நிமோனியாவோட வீரியத்தை.
இப்போ அவங்களுடைய அந்த உணவு பழக்க வழக்கம், அதே போல் உடலுக்கான அந்த நடைப்பயிற்சி, அந்த பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் சொன்னோம் டாக்டர். அதே போல் சில பேர்லாம் தனியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அவர்களுடைய குழந்தைகள் பசங்க எல்லாம் வந்து வெளியூரில் இருப்பாங்க, இவங்க வந்து தனியாக இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரியான ஆலோசனை நீங்கள் சொல்கிறீங்க? இப்போ வந்து ஆக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. எப்போவுமே வந்து முதியவர்கள் வந்து ஆக்டிவாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
எப்போவுமே யார் கூடயாவது பேசிகிட்டு இருக்கணும், எப்போவுமே யாரோடய டச்சில் இருக்கணும்.
ம்.
அவங்க குழந்தையா இருந்தாலும் சரி, யாரையாவது பேசுங்க. ஃப்ரெண்ட்ஸோட நேரில் போய் பேசணுன்னு தான் அவசியம் இல்லை, அட்லீஸ்ட் ஃபோன்லேயாவது ஏதாவது பேசிகிட்டு இருக்க சொல்லுங்கள். இன்கேஸ் ரொம்ப தனிமையில் இருக்காங்க, அது ரொம்ப அவங்களுக்கு மன அழுத்தம் கொடுக்குறது அப்படின்னா அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் ஹோம்ஸ்ன்னு இப்போ வரதில் அங்கே இருந்துட்டேன், அதே ஏஜ் குரூப்பில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அங்கே ஃபங்க்ஷன், அங்கே செலிப்ரேஷன் அந்த மாதிரி அவங்க மைண்டு டீவியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்கேஸ் குழந்தைங்க கூட இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஹோம்ஸில் போய் இருக்கிறது கூட நல்லது தான். பட் இன்கேஸ் அதை உங்களுக்கு பிடிக்கல, உங்கள் வீட்டில் விட்டு வெளில வர மாட்டேன், நான் தனியாக தான் இருப்பேன்னா அதுவும் ப்ராப்ளம் இல்லை, அதையும் இருந்துட்டு. பட் நீங்கள் தனியாக இருக்கிறத ஃபீல் பண்ணக்கூடாது. ஃபீல் பண்ணாமல் நீங்கள் மற்றவங்களோட பேசிகிட்டு இருக்கணும். பேசிட்டு நல்லா இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த இஷ்யூஸ் வராமல் இருக்கும். இல்லைனா உங்களோட குழந்தைங்க இடத்துக்கு நீங்கள் போகிற மாதிரி இருக்கும், அவங்களோட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
நடைப்பயிற்சி அதுன்னு போனால் கூட இப்போல்லாம் நிறைய பேர் அந்த ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்களாம் வர்றாங்க. அவங்களே நண்பர்களாகிடுவாங்க.
அவங்களே நண்பர்களாயிட்டு அவங்க எல்லாரும் ஜாலியாக போயிட்டுருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி பண்ணால் தான் பெட்டராக இருக்கும். அவங்க ஏஜ் குரூப், ஏன்னா எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் the same problems தான் இருக்கும்.
ம். ம்.
எனக்கு இது இருக்கா, அவங்களுக்கு அது இருக்கான்னு பேசு வாக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அது மாதிரி கொஞ்சம் இப்போ வரைக்கும் ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக ரொம்ப பேசாமல் அப்படி இருக்கிறவங்க கூட அந்த டைமில் அப்போ அந்த வயசாக ஆக கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி இருந்தாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அவங்களுக்கு ஒரு மன திருப்தி இருக்கும், தட் நம்மளும் போகிறோம் அந்த இடத்துக்கு, நாலு இடம் பார்க்குறோன்ற இது இருக்கும்.
முதியோர்களுக்கு அந்த மன அழுத்தம், மனச்சோர்வு இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும் இல்லைங்களா?
வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
ம்.
ஏன்னா அவங்க தாட்ஸ் நிறைய, ஏன்னா அனாவசியமாக யோசிப்பாங்க நிறைய.
ம்.
அந்த யோசனை எல்லாம் எப்போ வரும்னா நம்ம தூங்குற நைட் டைமில் தான் வரும். அவங்க தூங்கும் போது தான் எல்லா அனாவசியமான யோசனை எல்லாம் வந்து அந்த தூக்கத்தை கெடுக்கும்.
ம்.
நான் என்ன இது பண்ணுறேன் அப்படின்னா, தூங்க நேரத்தை ஃபுல்லாக தூக்கத்தில் கான்சன்ட்ரேஷனை கொடுத்துட்டு இந்த தாட்ஸ் எல்லாம் குறைக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கொண்டு வாங்க. அது கஷ்டமாக இருந்ததுன்னா டாக்டர் கிட்ட போங்க, அவங்க மெடிசன்ஸ் கொடுத்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் நீங்கள் அதை பேசாமல் அதை வெளியே கொண்டு வராமல் அப்படியே மனசுக்குள்ளேயே புதைச்சி வைக்கக்கூடாது. அதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா தான் மற்றவங்களுக்கு தெரியும். அதையே நிறைய பேர் உள்ளுக்குள்ளேயே போட்டு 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 வச்சதுனால அது ஒரு நாள் பெருசாக வெடிக்கிறதுக்கு அது உடனே வரும்போது சொன்னாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
இது தனிமையாக இருக்கும்போதும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா?
தனிமையாக இருக்கும் போது வர தனிமை தான் மெயின் ரீசன் வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
இல்லை அவங்க பார்ட்னர் லாஸ் ஆனாங்கன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதை ட்ரிகர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது.
ம். அவங்க வேறு ஏதாவது இந்த பொழுதுபோக்கு, இது க்ரியேட்டிவாக அந்த மாதிரிலாம் ஈடுபடலாம் இல்லைங்களா? ம்.
எஸ், அவங்க பாட்டு, அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு கேட்கலாம், அவங்க வரைவாங்கன்னா வரையலாம். நிறைய பேருக்கு இந்த ஸ்லோகம் கேட்குறது பிடிக்கும், அந்த ஸ்லோகத்தெல்லாம் போட்டு கேட்கலாம்.
ம்.
நிறைய பேருக்கு ப்ரே பண்ணுறது பிடிக்கும், நிறைய பேருக்கு விளையாட பிடிக்கும். சும்மா அவங்க என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் பண்ணலாம். அதுக்கு அது செகண்ட் சைல்ட்ஹுட்னு சொல்லுவோம். ஸோ that நம்ம சின்ன வயசில் பண்ணுறதை மிஸ் பண்ணதெல்லாம் இப்போ சேர்த்து நம்ம பண்ணால் நல்லாயிருக்கும்.
ம். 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 அதே போல் இந்த சோசியல் சர்வீஸ், கம்யூனிட்டி சர்வீஸ் அந்த மாதிரியானதெல்லாம்.
எல்லாமே பண்ணலாம். வாலண்டியரிங் ஒர்க்கு அவங்களுக்கு தோன்றதை பண்ணலாம். அவங்களால என்ன முடியுமோ, அவங்களோட கெப்பாசிட்டியால என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் அவங்க சும்மா இருக்கிறதுக்கு ஏதாவது பண்ணிட்டு அவங்க இன்வால்வ் பண்ணிட்டு இருக்கலாம்.
இப்போ உங்கள் அனுபவத்தில் சொல்லுங்கள் டாக்டர். நீங்கள் வந்து பல பேரை பார்த்துருப்பீங்க, முதியோர்களுக்கு வந்து நீங்கள் ஆலோசனைகள்லாம் கொடுத்துருப்பீங்க. அந்த வகையில் இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரி பிரச்சனைகளோடு வர்றாங்க, அவங்களுக்கு எந்த மாதிரியான ஆலோசனைகள் நீங்கள் வந்து சொல்கிறீங்க?
மோஸ்ட்டாக நான் வந்து மெயின் ஆலோசனை சொல்கிறது வீழ்ச்சிகளை ப்ரிவெண்ட் பண்ணணும். விழுந்துட்டு அதுக்கப்புறம் வர காம்ப்ளிகேஷன்ஸ் லைக் ஃப்ராக்சரோ இல்லை ஏதாவது பெட் இன்ஃபெக்ஷனோ இல்லை பெட்டில் படுத்துட்டு இருக்க மாதிரி நடக்கவே முடியாத மாதிரி ஸ்டேட்டஸோ, விழுந்துட்டு வர காம்ப்ளிகேஷனை கம்பேர் பண்ணால் விழுறதையே நம்ம ப்ரிவெண்ட் பண்ணால் அதெல்லாம் நடக்காது இல்லையா? ஸோ அதனால் விழுறதை வந்து ப்ரிவெண்ட் பண்ணுற மாதிரி பார்க்கணும். இதை நம்ம தடுக்காமல் இருக்கிறதுக்கு நடக்கும் போதே எல்லாம் ப்ராப்பராக இருக்கணும். ஏதோ கல் தடுக்கிறது கீழே பார்த்து நடக்கணும். நம்ம கால் வைக்கிற இடம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அது ஒன்று. அதுக்கப்புறம் எப்போவுமே செருப்பு போட்டு நடங்க. செருப்பு இல்லாமல் நடக்காதுங்க. வீட்டுக்குள்ளேயும் செருப்பு போடுங்க, வெளியும் செருப்பு போட்டு நடங்க. இது வந்து வீழ்ச்சிக்கு இருக்குது. அதுக்கப்புறம் மல்டி டாஸ்கிங் பண்ண வேண்டாம். மல்டி டாஸ்கிங் பண்ணாமல் ஒரு காரியம் பண்ணால் அந்த ஒரு காரியத்தில் வந்து ஃபுல் ஃபோக்கஸோடு இருந்தால் பெட்டராக இருக்கும். அது வந்து ஒரு மறதிக்கு நான் ஒரு நல்ல ஆலோசனையாக சொல்லுவேன். அதே மாதிரி ஸ்மால் ஃப்ரீக்வெண்ட் மீல்ஸ் அதையும் ஏன்னா நிறைய பேர் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணுவாங்க. டேரெக்டாக நான் லஞ்சை ஃபுல்லாக சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு கேஸ்ட்ரைட்டிஸோடு வருவாங்க. இதெல்லாம் நிறைய சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் நம்ம லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்லேயே நம்மளால் சரி பண்ண முடியும், மாத்திரைலாம் எடுக்காமல். ஸோ இதெல்லாம் நம்ம வாழ்க்கை முறையில் கொண்டு வந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
அதே போல் இப்போ முதியோர்கள் வந்து தங்களை வந்து அங்கீகரிக்கலை, ஒரு ரெகக்னேஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அல்லது வந்து மதிப்பு குறையுது. இப்போது முன்னாடி வந்து ஒரு மாதிரி இருந்திருப்பாங்க, அந்த மாதிரி தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அது
நிறையவே இருக்குது. ஏன்னா வந்து சில பேர் வந்து என்னை மதிக்கல, நான் இவ்வளோலாம் பெருசாக பண்ணியிருக்கேன், என்ன பண்ணல, அந்த மாதிரிலாம் யோசிப்பாங்க. அது அவங்களோட கேரக்டர் வைஸ். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா அவங்க எதுவும் பண்ணலை அப்படின்னா நம்மளே ஏற்றுக்கிட்டு அந்த லைஃப் ஸ்டைலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கணும். அவங்க பண்ணலையா சரின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பிரச்சனை பண்ணாமல் வெளியே வந்துட்டு வேறு ஏதாவது யோசிச்சுட்டு அதை அப்படியே விட்டுடணும். நிறைய பேர் அதை திருப்பி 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 யோசித்து மன அழுத்தத்துக்கு போகிறாங்க. அதுக்கு தான் வந்து நம்ம தெரப்பி இல்லைன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸோட பேசி அதை சால்வ் பண்ணுறது, அதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கணுமே தவிர்த்து அதை சின்ன விஷயத்த ஊதி பெருசாக்கக்கூடாது.
இப்போ வந்து அவர்களுக்கு அவங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அதை பற்றிலாம் சொன்னாங்க டாக்டர். இப்போ மற்றவர்கள் வந்து அவங்களுக்கு என்ன செய்யணும், எப்படி அவர்களுக்கு வந்து ஆதரவாக இருக்கணும், அதை பற்றி சொல்லுங்களேன்.
மற்றவங்க அப்படின்னா மெயினாக அவங்களோட நிறைய பேசணும்.
ம்
அவங்களுக்கு பேச்சு துணை இருந்தாலே வந்து அவங்க நல்லா ஆயிடுவாங்க. சில பேர்லாம் நான் பேசலை அதனால நான் வந்து மன அழுத்தத்துக்கு போகிறேன்ற நிறைய நிலைமையில நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் பேச்சு துணை இருந்தாலே அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. ஒரு பாட்டி என்னோட பேசுகிறதுக்காகவே வருவாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப காமன் ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் டைம், இந்த என்ன தான் நம்மளுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம ரொம்ப பிஸியாக இருந்தாலும் கொஞ்சம் டைம் எடுத்து அவங்களோட பேசணும்.
ம்
அந்த பேசினாலே பாதி விஷயம் சரியாயிடும். ஸோ அதுவும் பார்க்கணும். அவங்க ஒழுங்காக சாப்பிட்டாங்களா தூங்கினாங்களான்னு ஒரு டெய்லி கேட்கறதுனால அவங்களும் ஹாப்பியாவாங்க, அவங்க ஆரோக்கியமும் ஹாப்பி நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ஒரு விஷயமா இதை தான் நான் மெயினாக சொல்லுவேன்.
அதாவது அவங்களுடைய மகன், மகள், பேரன், பேத்தி.
மகன், மகள், பேரன், பேத்தி யாராக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஓகே தான். ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசினா கூட அவங்க சந்தோஷமாயிடுவாங்க.
அதே போல் சமூகத்துலேயும் சொசைட்டியில் கம்யூனிட்டியில் வெளியில் வரும்போது மற்றவர்கள் முதியோரை எப்படி அணுகணும், இப்போ என்ன மாதிரி இருக்குது, எப்படி அணுகினா நல்லா இருக்குங்க?
இது முதியோர்ன்ற இது படி அவங்கள ஐயையோ இவங்க வந்துட்டாங்களேன்ற இதெல்லாம் பேசக்கூடாது. அதே மாதிரி அவங்க நடக்க வைக்கிறதுக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணணும், அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் இது பார்க்கணும். ஐயையோ இவங்க வந்துட்டாங்க அவங்க வந்துட்டாங்கன்னு பேசாமல் இருந்தாலே கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
இப்போது வயதாகும்போது இந்த கண் பார்வை மங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது டாக்டர். இப்போ அவங்க எப்படி அந்த கண் பார்வை மங்கக்கூடிய இதில் வந்து அவங்க எப்படி அதை சமாளித்து எப்படி அவங்க வாழ்க்கை நடத்தணும்?
இயர்லி ஒன்ஸ் கண் செக் பண்ணிட்டே ஆகணும். ஏன்னா கேட்ராக்டுன்றது ஈஸி, கண் அந்த ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டா அவங்களோட கண் பார்வை திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இயர்லி ஒன்ஸ் அவங்க செக் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் ரிவர்சபிள் காசஸ். ஏன்னா ரொம்ப கண் ஏன்னா சரியா இர்ரிவர்சபிள் காசஸில் கண் காய் ரொம்ப கம்மியாகி அவங்களால பார்க்கவே முடியாமல் போனதுனால நடக்கிறது கஷ்டமாகும். ஸோ அவங்க டிபெண்ட் ஆகிடுவாங்க, யாராவது என்னை கூட்டிகிட்டு போகணும், என்னை வரணும் அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களால அவங்களுக்கு இன்னும் மன அழுத்தத்துக்கு போவாங்க, இன்னும் கஷ்டப்படுவாங்க. ஸோ அதனால் எல்லா இதுக்கும் உறுப்புக்கும் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ கண் பார்வைக்கும் நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
அதே போல் இந்த காது கேட்கும் தன்மையும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் இல்லைங்களா?
ஆமாம், ஆஸ் we age அந்த sensory neural hearing loss, age related hearing loss வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ஹியரிங் எய்டு போடுற நிறைய பேர் யோசிப்பாங்க, ஹியரிங் எய்டு போடணுமா, நான் எதுக்கு போடணும் அப்படின்னு ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக பார்க்குறாங்க நிறைய பேர். ஆனால் அந்த ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவோட காது ஹியரிங் எய்டு போட்டால் அவங்களுக்கு இன்னும் நல்லா கேட்கும். நீங்கள் இல்லைன்னா நம்ம மற்றவங்க நான் கத்தி பேசணுன்றதுக்காகவே பேசாமல் போயிடுவாங்க. அதனால் ஹியரிங் எய்ட் போட்டால் மற்றவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. அண்ட் இதனால சில பேர் வந்து இதுக்கும் ஒரு மன அழுத்தத்துக்கு ஒரு ரீசனாக இருக்குது. ஸோ அதனால் எல்லாத்தையும் செக் பண்ணுறது பெட்டராக இருக்கும். Yearly once at least check பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம்.
ஹியரிங் எய்ட் போடுறதுக்கோ அல்லது வாக்கிங் ஸ்டிக்கு வச்சு நடக்கிறதுக்கோ தயங்கக்கூடாது இல்லைங்களா?
தயங்கக்கூடாது. அதே தான் ஹியரிங் எய்டு, வாக்கிங் ஸ்டிக். இப்போ கண்ணாடி போடுறது ஃபேஷன் ஆயிடுச்சு, அதுக்கு யாரும் தயங்குறது இல்லை. அதே மாதிரி வாக்கிங் ஸ்டிக்கும் ஹியரிங் எய்டும் வந்துருச்சுன்னா பெட்டராக இருக்கும். அது ஒரு அவேர்னஸ் தான். அந்த அவேர்னஸ் தான் இன்னும் வரணும்னு எதிர்பார்க்குறேன்.
KANINTHA VAZHVU நிகழ்ச்சியில் இதுவரை முதியோர் நல மருத்துவர் நிவேதா அவர்கள் முதியோர் நலன் மற்றும் பாதுகாப்பு குறித்து வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ். முருகேசன் அவர்கள். இத்துடன் KANINTHA VAZHVU நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.